அனைவருக்கும் வணக்கம். ஒருவருக்கு வங்கி, நீதித்துறை, நிதித்துறை மற்றும் சொல்லிக் கொடுத்தல், அதாவது டீச்சிங் ப்ரொஃபஷன், இதில் பார்த்தீங்கன்னாக்கா வேலை செய்யணும் நம்ம அப்படின்னு சொல்லி அவங்க ஆசைப்பட்டாங்க அப்படின்னா அதில் ஜாதகத்தில் என்ன அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னம் ராசிக்கு 2 10ஆம் இடத்தோடு குரு சம்பந்தப்பட்டால், புரிஞ்சுக்க, இன்னொரு டைம் சொல்கிறேன், லக்னம் ராசிக்கு 2 10ஆம் இடத்தோடு குரு சம்பந்தப்பட்டால் ஒருவர் வங்கித்துறை, நிதித்துறை, நீதித்துறை, சொல்லிக் கொடுத்தல் இது போன்ற அமைப்புகளில் வேலை செய்வாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது மட்டும் இந்த அமைப்பில் இருந்தால் மட்டும் வேலை கிடைச்சிருமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. இந்த அமைப்புலையும் இருக்கணும், அதுக்கு உண்டான தசாபுக்தி வரணும், அதுக்கு உண்டான தசாபுக்தி வரணும். இந்த மாதிரி வந்து லக்னாதிபதியும் வலுவாக இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ஒருவர் வந்து இந்த மாதிரி அமைப்புகளில் வேலை செய்வாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அதே போல் இவங்க வந்து அரசாங்க வேலையில் இந்த மாதிரி அமைப்பில் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தாக்க, அப்போ அரசாங்கம் அப்படின்னாவே உங்களுக்கு என்னங்க, சிம்மம் சிம்மாதிபதி வலுத்திருக்கணும். அப்படின்னா என்னது, சிம்மம் சுபத்துவமாக இருக்கணும், சிம்மாதிபதியும் சுபத்துவமாக இருக்கணும். இவங்க வந்து சுபத்துவமாக இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கு உண்டான தசாபுக்தி வந்துச்சு அப்படின்னா ஒருவர் அரசாங்க வேலையில் நிதித்துறை, நீதித்துறை, சொல்லிக் கொடுத்தல், வங்கி இது போன்ற அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வேலையில் இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகே, நன்றி.